மழை வருது கண்ணா, கூரையில பிளாஸ்டிக் விரிச்சிட்டு எல்லாம் நனைஞ்சு போச்சு. என்னைக்குதான் இதுக்கு விடுவு காலம் பிறக்குமோ தெரியல.
மழை உள்ள வராம தடுக்க தார்பாலின் ஷீட் போட்டு மூட ட்ரை பண்ணி ஏணி உடைஞ்சு கீழே விழுறான்.
நண்பர்களே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து எங்க அம்மா ஆசைப்படி எனக்கும் ஒரு வீடு கிடைக்க ஹெல்ப் பண்ணுங்க.
நான் சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் வேலை தேடி டவுனுக்கு போறேன். அங்க வேலை செஞ்சு எங்க அம்மாவோட கனவை நிஜமாக்க போறேன்.
இவனோட மூஞ்சியும் ஆளையும் பாரு. பட்டிக்காட்டுல இருந்து ஒரு பேக தூக்கிட்டு வந்துடுறாங்க. இவன் இருக்கிற பஸ்ல நாங்க இருக்க மாட்டோம்.
இருக்கிற பஸ்ல நாங்க இருக்க மாட்டோம். இவனை வெளியே தள்ளுங்க.
இவனை வெளியே தள்ளுங்க. திடீரென முன் டயர் பங்க்சர் ஆகி பஸ் தனது கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் சரிகிறது. அனைவரும் பயந்து அலற தன் உயிரையும் பணயம் வைத்து மிகப்பெரிய ஆபத்திலிருந்து ஒவ்வொருவராக அனைவரையும் காப்பாற்றி உயிர் பிச்சையாக அவர்களுக்கு மறுஜென்மம் தருகிறான். நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம்.
உங்க உருவத்தை தப்பா நினைச்சிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க.
பல கனவுகளுடன் கிராமத்திலிருந்து டவுனுக்கு வர்ற எங்களுக்கு நீங்க உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனா உபத்திரம் பண்ணாதீங்க. மக்களே, இவங்களை என்ன பண்ணலாம் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.
உருவம் பார்த்து டிசைட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்துக்கான கனவுகளும் பொறுப்புகளும் இருக்கு.